Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நபி.
சமீபமா ஒரு சில நாட்களாக ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பிஜேபி திமுக இரண்டும் வந்து கள்ளத்தனமாக கூட்டணி வைக்குது, கள்ள உறவு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அது தேநீர் விருந்துல இருந்து ஆரம்பிச்சு நாணயம் வெளியிடுறதுல இருந்து இப்ப அந்த பிரச்சனையை அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்காங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜக உடன் கள்ள உறவு அப்படிங்கிறத வந்து அதிமுகவுக்கு ஒரு காலத்தில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் டேர்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகி திமுகவுக்கும் பாஜகவுக்குமான கள்ள கூட்டணி அப்படிங்கிற இடத்துக்கு மருவி இருக்கு. இதை வந்து எடப்பாடி ஆரம்பிச்சாரு, சீமான் பேசியிருந்தாரு. அப்படியே வந்து அதிமுக இதை தொடர்ந்து அப்படியே பேசி பேசி லைம்லைட்ல வச்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல, அதுக்கு அவங்க பதில் கொடுத்த உடனே திருப்பி அதிமுக வந்து ஒரு எதிர்வினை வருது, திருப்பி பதிலுக்கு இவங்க ஒரு எதிர்வினை, இப்படியே வந்து போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல வந்து திமுக பாஜக கூட்டணி இருக்கா, இல்லை அவங்களுக்குள்ள ஒரு ஒத்திசைவு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக மேடைகள்லையும் பொது விவாத இடத்துலையும் வந்து பாஜக விமர்சிப்பதாக பல நேரங்களில் விமர்சிச்சிருக்காங்க, பல நேரங்களில் விமர்சிப்பதாக காட்டியிருக்காங்க. பட் இப்போ இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, குறிப்பாக அந்த நாணயம் வெளியீட்டுக்கு ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடலை அப்படின்னு எடப்பாடி ஒரு கேள்வி வச்சார். அதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதை பேசிட்டு இதை பேசுவோம். டிஎன்பிஎஸ்சி தலைவராக வந்து நியமிக்கப்படணும். 2020 அந்த பணி வந்து காலியாகுதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு வந்து 2020 22 தெரியல, அந்த காலி ஆகுது. காலியான பிறகு அதை நிரப்புவதற்கான ஒரு வேலைகள் இது பண்ணணும். 9 டைரக்டர்ஸ் இருக்காங்க, அதில் போக சேர்மன் உட்பட பல போஸ்டிங் வந்து காலியாக இருக்குது. அரசு நியமிக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் சைலேந்திர பாபுவும் அனுப்புகிறாங்க. சைலேந்திர பாபுவை அனுப்பும்போது ஆளுநர் வந்து கொரி போட்டு திருப்பி அனுப்புகிறார். சில கேள்விகள் கேட்டு திருப்பி அனுப்புகிறார். ஆளுநர் கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சேர்மனுக்கு வந்து ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்படுறோம், தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நாளிதழ்களில் விளம்பரம் கொடுத்தீங்களா, எத்தனை பேர் விண்ணப்பிச்சாங்க, என்னைக்கு வந்து நீங்கள் தகுதி சுற்று வச்சிங்க, சைலேந்திர பாபு அதில் கலந்துக்கிட்டாரா, கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர், யார் யார் கலந்துக்கிட்டாங்க, எதன் அடிப்படையில் சைலேந்திர பாபு தேர்வு செய்தீங்க, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இந்த நியமன பரிந்துரை இருக்குது, அதனால நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு திருப்பி அனுப்புகிறாங்க.
இல்ல எப்பவுமே இது மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுமா, இல்ல இந்த தடவை தான் ஆளுநர் இது மாதிரியான கேள்விகள் எல்லாம் முன்வைக்கிறாரா?
நடைமுறை தான் இருக்கு, நான் வரேன். இது நடைமுறை இப்படிதான் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும்னு இருக்கு, உச்சநீதிமன்ற வழிகாட்டல் படி இருக்கு. பட் ஆனால் அதை செய்யறது இல்லை அப்படிங்கிறது கடந்த காலங்களில் செய்யலை. ஓகேவா, அதை வருவோம். அடுத்தபடியாக வந்து திருப்பி இவங்க ரெண்டாவது வாட்டியும் ப்ராப்பர் நாம்ஸ்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்பயும் மறுக்கப்படுது, கிடப்பிலே போடப்பட்டு. அதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, 6 ஆண்டுகள் பதவிக்காலம் அல்லது 62 வயது வரைக்கும் பதவியில் இருக்கலாம். இது ரெண்டுத்துல எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுதான் கணக்கு. இப்போ ஒருத்தர் 54 வயசுல பதவிக்கு வர அங்கே நியமிக்கப்படுறார், 60 வயசுல 6 வருஷத்துல 60 வயசுல முடிஞ்சிருது அப்படின்னா அவர் ரிட்டையர் ஆயிடணும். இல்லை ஒருத்தருக்கு வந்து 59 வயதுல நியமிக்கப்படுறார், 3 வருஷத்துல 62 வந்துருது அப்படின்னா அவர் ரிட்டையர் ஆயிடணும். இதுதான் கணக்கு. அதன்படி சைலேந்திர பாபுக்கு வயது வரம்பு முடிஞ்சது, 62 வயது ஆயிடுது. அதனால அவரால் இருக்க முடியல, அப்படியே கிடப்பில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடைபெற்றுச்சா? இதை ஒட்டிய சம்பவம் ஏன் இதை இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, 13ஆம் தேதி ஒரு அறிவிப்பு வருது, ஆளுநருடைய தேநீர் விருந்தை திமுக புறக்கணிக்குது அப்படின்னு. அந்த அறிவிப்பு வந்த அதுக்கு சில மணி நேரங்களுக்கு அல்லது சில நிமிடங்களுக்கு முன்னாடி, மோரார்லெஸ் 2 hours முன்ன பின்ன நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, அப்போதான் SK Prabhakar என்பவரை TNPSC சேர்மனாக நியமிக்கிறோம் அப்படின்னு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்குறாரு, நியமிக்கப்படுறாரு, அவர் பதவி ஏற்றுக்கிட்டார். 6 ஆண்டுகளுக்கு வந்து அவர் இருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து வயது கம்மியாக இருக்குது, 53 வயதில் 19 ஹோம் செக்ரட்டரி, 2019 ஹோம் செக்ரட்டரி ஆனார். இப்போ கணக்கு வச்சு ஒரு 3 வருஷம் இருப்பாருன்னு நினைக்கிற அவர். அது TNPSC சேர்மனாக இருக்க போகிறார்.
அப்ப அதனாலதான் இந்த புறக்கணிப்பா?
இல்லை, முதல்ல புறக்கணிப்பு, நியமனம், அடுத்த நாள் தேநீர் பார்ட்டியில் அரசு கலந்துக்குது. புரியுதா? திமுக புறக்கணிக்குது, இங்கே TNPSC chairman நியமனம் வருது, அதுக்கு பிறகு அரசு போய் கலந்துக்குது. இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, அவர் வந்து SK Prabhakar மேலே இது வரைக்கும் பெருசாக ஊழல் குற்றச்சாட்டுகளோ அதிகார துஷ்பிரயோகங்களும் பெருசாக எந்த ஒரு புகாரிலும் சிக்கலை. ஆனால் அவர் Annamalai க்கு வேண்டப்பட்டவர், பாஜகவுக்கு வேண்டியவர், பாஜகவோட நெருக்கமாக இருப்பவர், RSS நெருக்கமாக இருப்பவர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு. இதை நான் சொல்லலை, திமுகவுடைய கூட்டணி கட்சியான, இன்னும் சொல்லப்போனால் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜவஹர்லா குற்றச்சாட்டு வச்சிருக்கார். ஓகேவா? குற்றச்சாட்டு வச்சிருக்கார். இப்போ இன்னொரு கேள்வி வரும், அவர் ஏற்கனவே வந்து வேலு மூலமாக தான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு ஊடகங்களில் இணையத்தில் கருத்து சொல்லப்பட்டுச்சு. இப்போது சைலேந்திர பாபு நியமிக்கலன்னு உடனே விழுந்தடிச்சு RS Barathi வந்து என்ன சொன்னார், ஒரு நாடார் சமூகத்திலேருந்து ஒருத்தர் மேலிருந்து வந்திருக்காரு, அவர் சாதிய ரீதியாக நீங்கள் பழி வாங்குறீங்க, ஒடுக்குறீங்க அப்படின்னு RS Barathi சொன்னார். இப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன், SR பிரபாகரை நியமிச்சதை நான் தப்புன்னு சொல்லலை, அவர் மேலே குற்றச்சாட்டையும் நான் எந்த குற்றச்சாட்டையும் வைக்கல, ஜவஹர்லால் சொன்ன குற்றச்சாட்டை கூட நான் ஏற்கல, நீங்கள் நியமிச்சது ஓகே தான். ஆனால் அன்னைக்கு சைலேந்திர பாபுக்கு கொறி போட்டு அனுப்பின ஆளுநர் இப்போ SR பிரபு ஏற்றுக்கிட்டார். இப்போ அந்த விளக்கங்களை தமிழ்நாடு அரசு கொடுக்குமா? எப்போ ஆடு போட்டாங்க நமக்கு தெரியுமா? ஆடு வந்துச்சா? எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க சொல்ல முடியுமா? இதுதான் இங்கே இருக்க ஒரு சுச்சமும். முடிஞ்ச உடனே போறார். எப்போ 14ஆம் தேதி ஐஐடியில் அவர் திராவிடத்தை இழிவுபடுத்தி பேசுறார், இங்கே போய் கலந்துக்கிட்டு வரீங்க. அதில் பாஜகவோட இணக்கமாக இருந்து கை கோத்து சிரித்து பேசின அந்த காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சு. அடுத்தபடியாக 18ஆம் தேதி நாணய வெளியீட்டு விழா. ஓகேவா? நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா. ஒரு மூத்த பத்திரிகையாளர் தான் இதை வந்து சொன்னார். என்னன்னா, நாணய வெளியீட்டு விழா வந்து நூற்றாண்டு முடிஞ்ச பிறகு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் 2023 கலைஞர் பிறந்த நாளுக்கு கேட்ட கோரிக்கை வைக்கப்பட்ட கோரிக்கை ஒரு வருஷம் கழிச்சு தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஒரு வருஷம் கிடப்பில் போட்டிருக்காங்க, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதே பீகார் எலெக்ஷனுக்காக பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாகூருக்கு நாணயத்தை அனௌன்ஸ் பண்ணி 3 நாளில் வெளியிட்டாங்க. இதுதான் பாஜக அரசு. ஸோ ஒரு வருஷம் இதுவாக இருந்துச்சு. ஓகே, நாணயத்தை நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க, அவங்க கொடுக்குறாங்க, அதெல்லாம் இருக்கதா செய்யுது. ஆனால் நாணயத்தை வெளியிடுவதற்கு நீங்கள் அழைத்த நபர் யார் அப்படிங்கிறது தான் இங்கே விவாத பொருள். ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்தோடனே சட்டசபையில் கலைஞருடைய படத்திறப்பு விழா, அதுக்கு வந்து அப்போதைய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்தார். ஓமந்தூர் அரசு தோட்டத்தில் அந்த அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த வளாகத்தில் சிலை திறப்பு விழாக்கு வெங்கையா நாயுடு கூப்பிட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் வந்த இடத்துல ஏன் ஒரு அமைச்சர், ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதம் இருக்குல்ல. இது வரைக்கும் இந்த நாணய வெளியீட்டு விழா வந்து இவ்வளோ சிறப்பு. இது வந்து ஒரு சம்பிரதாயமான சடங்கு தான். அண்ணாக்கு விட்டுருக்காங்க, காமராஜருக்கு விட்டுருக்காங்க, எம்ஜிஆர், என்டிஆர் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் கலைஞருக்கு இது பெருமையா அப்படின்னா பெருமையான விஷயம்தான். ஆனால் இதை ஏதோ ஸ்பெஷலாக கலைஞருக்காக செஞ்சுட்டாங்கங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இவங்க கட்டமைக்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது கிடையாது. அடுத்தபடியாக வந்து இவங்க அண்ணாவுக்கு வந்து வி.வி. கிரி வந்தார்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் தான் வந்தார். 70ல் அந்த டைம் பீரியடில் கொண்டு வந்து இது பண்ணிட்டு போனாங்க. காமராஜருக்கு குடியரசுத் தலைவர் தான், குடியரசுத் தலைவர் வச்சு தான் இது பண்ணாங்க. என்டிஆருக்கு போன வருஷம் குடியரசுத் தலைவர் தான். அதுவும் வந்து ஆந்திராவில் வச்சு கூட அதை வெளியிடலை. ஜனாதிபதி மாளிகை, குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள்ள இருக்க கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் அந்த ஹால்லேயே வச்சு பண்ணிக்கிட்டாங்க.
அங்கேயே போயிட்டாங்களா நேரா?
கட்சிக்காரங்களே கிடையாது, அந்த அம்மாவே கொடுத்தாங்க. அவங்களுக்குள்ள அஃபிஷியல்ஸை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் காமெடியா எம்ஜிஆருக்கு நாணயம் விட்டாங்க. அப்போ எடப்பாடி விட்டாரு, ஓபிஎஸ் வாங்கிட்டார், அவ்வளவுதான். இவ்வளவுதான் நடந்துச்சு.
அப்ப இவங்க தான் இவ்வளவு பெருசா அலப்பறை எல்லாம் பண்றாங்கன்றீங்களா?
இப்போ வந்து இந்த கட்சி வந்து கேட்குது, கட்சிக்கு வந்து இவ்வளோ காயின்ஸ் வச்சுக்குவாங்க, அதுதான். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு விஷயம் நடந்துச்சு. அண்ணாக்கும் சரி, காமராஜர் எம்ஜிஆருக்கும் ஒரு 100 ரூபாய் நாணயமும் 5 ரூபாய் நாணயமும் விடுவாங்க. 5 ரூபாய் வந்து புழக்கத்தில் இருக்கணும், 100 ரூபாய் நாணயம் புழக்கத்தில் வராது அப்படிங்கிறதான் கணக்கு. அதை வந்து காசு கொடுத்து வாங்கணும். இந்தியா மின்ட் அந்த ரிசர்வ் பேங்கோட அந்த அச்சடித்து கொடுக்குற அந்த ஸ்பெஷல் காயின்ஸ் வெப்சைட்டில் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஒரு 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 காயினுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு ப்ராப்பர் பேக்கிங்கில் எல்லாம் வரும். அதுக்கு ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? முர்மு கூப்பிட்டுருக்கலாமே. போன வாட்டி கிண்டியில் ஆஸ்பத்திரி திறக்கும் போது முர்மு வரேன்ட்டு அப்புறம் லாஸ்ட் மினிட்ல பேக் வச்சாங்களே, இப்போ கூப்பிட்டுருக்கலாமே முர்முவை.
சரி, அமைச்சர்களை கூப்பிடுறீங்கன்னு முடிவு பண்ணுறீங்க. ரிசர்வ் பேங்க் கீழே நிதி அமைச்சருக்கு கீழே தானே காயின் ஓடுது, அவங்க தானே இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறாங்க, அவங்கள கூப்பிட்டுருக்கலாமே. நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டுருக்கலாம்ல. தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டேன்னு சொன்ன நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு நாங்கள் வந்து கலைஞர் காயினை இது பண்ண வச்சோம் அப்படின்னு நீங்கள் பெருமையாக பேசலாம்ல. ஜெய்சங்கர் இருக்காரு, நிதின் கட்கரி இருக்காரு, இன்னும் ஏகப்பட்ட அமைச்சர்கள் இருக்காங்க. ஏன் நட்டா இருக்காரு, பாஜகவுடைய தலைவராக இருக்காரு, மோடிஜியை கூப்பிடலாமே, உங்க நண்பர் தானே, டைட்டானிக் போஸ்ட்லாம் கொடுத்தீங்களே.
என்ன பொசுக்குன நண்பர்ன்ட்டீங்க?
ஆமா, டைட்டானிக் போஸ்ட்லாம் கொடுத்தாங்களா? மோடியை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடக்கூடிய மாநில அரசு எது? மாநில அரசு ஃபங்க்ஷனுக்கு மோடி எத்தனை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்காரு? நீங்க தான் செஸ் ஒலிம்பியாடு கூப்பிடுறீங்க, கேலோ இந்தியாவுக்கு கூப்பிடுறீங்க. கேலோ இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலமும் கேலோ இந்தியா நடத்துச்சு. எங்கேயுமே மோடி சிறப்பு அழைப்பாளர் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவரை கூப்பிடுறீங்க. ஓகேவா? ஏன் ராஜ்நாத் சிங் அப்படின்னா பாஜகவுடைய nda 3.0 Modi 3.0ல ட்ரபுள் ஷூட்டர் பஃபராக அவர் தான் இருந்துகிட்டு இருக்கார். கூட்டணி கட்சிகளுக்குள்ள அனுசரையாக இருந்து மசோதா நிறைவேற்றுறதுல இருந்து ஏகப்பட்ட விஷயங்களை பேசி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஏன் ராஜ்நாத் சிங் முர்முவா கேட்டப்போ முர்முவா அனுப்ப மாட்டேன், முர்மு போகக்கூடாதுன்னு தடை போட்ட மோடி ராஜ்நாத் சிங்கை ஏன் அனுப்புறாரு அப்படின்னா நிதிஷ்குமாருக்கு செக்கு வைக்கிறதுக்காக நடந்த சம்பவம் தான் இந்த சம்பவம். சாரி, நிதிஷ்குமாருக்குன்னு சொல்றேன், நாயுடுவுக்கு. நிதிஷும் கூட்டணியில் இருக்காரு, அவரும் செக் வைக்கலாம், அவருக்கும் செக் வைக்கலாம். ஆனால் நிதிஷ் கழுத்தை பிடிச்சி இழுத்தலாம்னு போக மாட்டாரு. மீறி வெளியே போனோம்னா கட்சி இருக்காது அவர்கிட்ட.
அது ஏன் நாயுடு ஸ்பெசிஃபிக்கா அவருக்கு செக் வைக்கணும்னு நினைக்கிறாரு மோடி?
ஏன்னா இப்போ நிதிஷ்குமார் வந்து எங்கேயுமே வந்து சென்ட்ரலில் மோடியை பகச்சிக்க மாட்டார். ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும்தான் நிதிஷ் கேம் ஆடுவார், சென்ட்ரலுக்குள்ள அவர் கேம் ஆட மாட்டார். ஆனால் நாயுடு ஏன் அப்படின்னா, நான் இப்போ இங்கே நிதிஷ் கிட்ட 12, நாயுடு கிட்ட 16 இருக்கு. இன்னொன்று, ஏற்கனவே 2014 நாயுடு கூட்டணியில் இருந்தார். பஞ்சாயத்தாகி 2018 மோடி அரசை கவிழ்ப்பதற்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து தோத்து போனது நாயுடு. ஏற்கனவே மோடிக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் சேலஞ்ச் கொடுத்தவர் நாயுடு.
திரும்பவும்
நாளைக்கு காசு கொடுக்கலன்னா நாயுடு உருவிட்டு போயிட்டா என்ன பண்றது? அலையன்ஸ் புட்டுக்குச்சுன்னா என்ன பண்றது? நாயுடு நீ 16 வச்சிருக்க, இங்க 22 இருக்குது, டேலி 6 எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சிருக்கிறோம், பேக்கப்ல இருக்குது, பாத்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது. இன்னொன்று வந்து ராஜ்நாத் சிங் பேசும்போதோ இல்லை மோடி வந்து அன்னைக்கு காலையில சொல்றாரு, அதே படிக்கும்போது வந்து அப்படியே பூரிச்சு போகுது. அதே மோடி தான் 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து திமுக குடும்ப கட்சி, மகன்களுக்கும் மகள்களுக்கும் மட்டும்தான் வந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யலன்னு திமுகவே அவ்வளோ கழுவி ஊற்றி காரி துப்பியிருந்தார்.
இப்போ கலைஞரை போட்டுறாரு. திராவிடம் பிளவுபடுத்துதுன்னா RN Ravi பேசுறாரு, அவரையும் கூப்பிட்டு நீங்கள் மேடையில் உட்கார வைக்கிறீங்க, அவரையும் கூப்பிடுறீங்க. கலைஞர் சமாதிக்கு பாஜக ஏன் வருது? சமாதிக்கு எம்ஜிஆர் சமாதிக்கு போனதில்லை, ஜெயலலிதா சமாதிக்கு போனதில்லை. இதுக்கு முன்னாடி கூட கூட்டணியில் இருந்திருக்காங்க பாஜக கூட, அப்போ கூட அண்ணா சமாதி இருந்துச்சு, போனாங்களான்னு தெரியல. ஏன் போகுது அப்படின்னா அந்த ஒரு விஷயம்தான். இந்த காயின் விஷயத்துலையும் பார்த்தா வழக்கமாக வந்து இந்த காயின் வந்து இந்தியா மின்ட் வெப்சைட்டில் இருக்கும், அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. ஏடிஎம்கேல எப்படி பண்ணாங்கன்னு தெரில, அந்த ப்ராசஸ் மேபி கட்சி வாங்கிட்டு விற்றுருந்துருப்பாங்க, எவ்வளோ விற்றாங்கன்னு தெரில. இதில் வந்து 2500 ரூபான்னு சொல்லி ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லுது, 4000மோ 5000மோ அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தகவல் சொல்லப்படுது. ஆனால்
என்ன நியூஸ் பேப்பரெல்லாம் 10,000 ரூபான்னு போட்டிருந்தது.
மொத்தமாக வாங்கிட்டோம், 10,000 ரூபாய்க்கு விற்கிறோம், வேணும்னா வாங்கிக்க. காயின்லேயும் கல்லா கட்டுறது
ஒரே நாள்ல இவ்வளோ வித்துருக்கு அவ்வளோ வித்துருக்குன்னு கணக்கெல்லாம் வேற போட்டிருக்காங்க ஐயா.
போட்டுக்க வேண்டியதான்.
ஒரே நாள்ல வந்து 500 காயின் வித்தோம், இவ்வளோ லட்சம் வந்தது அப்படின்லாம் வேற கணக்கு சொல்லியிருக்காங்களே.
இதில் அந்த 5 ரூபா காயின் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் வரல அப்படிங்கிறது தெரியல. புழக்கத்தில் நம்ம பழைய காயின்லலாம் பார்த்துருப்போம், இருந்திருக்கும், அண்ணா போட்ட காயின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே காணோம் அப்படிங்கிறது வந்து
சரி விடுங்க, இந்த காயினுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்குல்ல, அது மாதிரி இன்னும் அடுத்து இன்னும் கொஞ்சம் டைம் கொடுப்பாங்களா இருக்கும்.
இந்த புழக்கத்துலலாம் வேணாம், நாங்கள் மட்டும் வாங்கி வச்சுக்கிறோன்னு எதுவும் பண்ணாங்களான்னு தெரியாது. சரி ஓகே, ஏன் இந்த விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கலைஞர் பேனா சிலைக்கு அனுமதி கேட்குறீங்க, அனுமதி கொடுக்குறாங்க. சுற்றுச்சூழல் மாசு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, அனுமதி கொடுக்குறாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க, அனுமதி கொடுக்கப்படுது. இங்கே கலைஞருக்கு காயின் கேட்குறீங்க, கொடுக்குறீங்க, ராஜ்நாத் சிங்கே வந்து இது பண்ணிட்டு போகிறாரு. மெட்ரோ ரயிலுக்கு கேட்டால் காசு கொடுக்க மாட்றாங்கங்கிறீங்க.
அதுக்கு தான் வானதி அக்கா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்கல்ல.
வானதி அக்கா நேற்று பார்த்துட்டு வந்திருக்காங்க. என்ன போய் பார்த்தாங்க, எதுக்காக போய் பார்த்தாங்க?
என்ன போய் பார்த்துட்டு வந்தாங்க, நாங்கள் வந்து நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு வந்து ஆளுங்கட்சி கிட்ட வந்து நாங்கள் வந்து போய் சொல்கிறோம். நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லக்கூடிய எதிர்கட்சியாக பாஜக இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி கிட்ட இது மாதிரியான கோரிக்கைகள், அதாவது ஆளும் கட்சி கிட்ட நீங்கள் வந்து இது மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கீங்க. சென்னை மெட்ரோ திட்டத்துக்கு எந்த காசும் தரலன்னு சொல்றீங்க. இப்போ கோயம்புத்தூர் பிளான் வந்து அடுத்து வந்து மாநில அரசு தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது, அதை கொஞ்சம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக வந்து மத்திய அரசு நிதி தருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்களே அக்கா.
இப்போ அக்கா என்ன சொன்னாங்க? ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம், மக்களுக்காக குரல் கொடுக்குறோங்கிறாங்க. மின் கட்டண உயர்வு வந்துச்சு, அக்கா என்ன பேசினாங்க? இலவச வேட்டி சேலை பிரச்சனை இருக்கு, அக்கா பேசியிருக்காங்களா? அக்கா சட்டமன்ற உறுப்பினர் தானே. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு காசு கொடுக்கலையே அக்கா, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீங்களே, மெட்ரோக்கு காசு கொடுக்கலையே, நீங்கள் வாங்கி கொடுக்கலாமே.
மழை வெள்ள நிவாரண நிதி கேட்டோமே, கொடுக்கலையே, அதை பேசியிருக்கலாமே. அக்கா ஏர்போர்ட் விரிவாக்கத்து, கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்காக தான் போயிட்டு வந்தாங்க. ஓகேவா? அக்கா பார்த்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஊடகங்கள்ல வந்துருச்சு, நிபந்தனையற்ற ஒப்படைப்பு நிலங்கள் கோவை விமான நிலைய விரிவாக்கத்துக்காக 600 ஏக்கர், 483 ஏக்கரோ சம்திங் 480+ ஏக்கர்ஸ் வந்து ப்ரைவேட் ஏக்கர்ஸ் இருக்குது. அதை 99 வருஷ குத்தகைக்கு நிபந்தனையின்றி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். ஏர்போர்ட் ப்ரைவேடைஸ்ட் ஆகுது.
என்ன இங்கிட்டு இப்படி சொன்னாங்க, கடைசியில பின்னாடி பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கே.
இன்னைக்கு ஆங்கில ஊடகங்கள்ல வந்திருக்கு. ஹிந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தா தெரியும், ப்ரைவேட்டுக்கு லேண்டு கொடுத்துருக்காங்க. சாரி, ப்ரைவேட் லேண்டை இப்போ எக்ஸ்டென்ஷனுக்கு கொடுக்குறாங்க. நிபந்தனையற்ற 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு கொடுக்கப்படுகிறது.
மாஞ்சோலை எஸ்டேட்டு கணக்கட்டா இந்த கதையும் போயிரும் போலயே.
இணக்கமாக அது நடக்குது இல்லை. இன்னொன்று இங்கே பதிவு பண்ணுறேன். SP Lakshmanan, மூத்த பத்திரிகையாளர், ரெண்டு அரசியல் கட்சிகளுக்கும் நெருக்கமானவர். தவறை தவறென்றும் சரியாக ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா சரின்னு அது எந்த கட்சி செஞ்சாலும் பேசக்கூடிய நபர். அவர் ஒரு சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். பாஜக அதிகாரிகளுக்கு, சாரி, பாஜகவை சேர்ந்த ஆட்களுக்கு இணக்கமாக தான் இன்னமும் தமிழ்நாடு காவல்துறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக இருக்க வார்டு கவுன்சிலருக்கு போகிறத விட பாஜகவுடைய ஒரு நிர்வாகி போனால் உனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல மரியாதை அதிகம். குற்றச்செயல்களில் ஈடுபடும் பாஜகவினருக்கு சாதகமாக மென்மையான போக்கை தமிழ்நாடு காவல்துறை கடைபிடிக்கிறது அப்படின்னு ஓப்பன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அந்த வீடியோ இன்னமும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு, யூடியூப் சேனல்ஸ்ல இருக்கு.
என்ன ஒட்டு மொத்தத்துல அப்ப பேச்சுக்கள் எல்லாம் அடிப்படுறதுலாம் கரெக்டா தான் இருக்கா? அப்போ
இல்லை, முன்னாடி வந்துருவோம். எடப்பாடி அவர் விமர்சனம் பண்ணார்ல, இந்த மாதிரி வந்து இது கூட தெரியல அப்படின்னு. நிகழ்ச்சி நடத்துனது தமிழ்நாடு அரசு தான். அழைப்பிதழில் chief secretary Sivadas Meena invited அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு. முருகன் ராஜ்நாத் சிங்கே இன்வைட்டட் பை தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் போட்டார். முருகனும் சொல்லிட்டார் தமிழ்நாடு அரசோட தான் அப்படின்னு. இது கூட தெரியாதா நீங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவரான்னு கேட்குறீங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இருக்கீங்க. அப்ப நீங்க முதலமைச்சரா?
ஃபங்க்ஷன் நடத்துனது ஒன்றிய அரசுன்னு தானே சொல்றோம்.
ஃபங்க்ஷன் நடத்துனது மாநில அரசு. இன்விடேஷன்ல சிவதாஸ் மீனா தான் இருக்கு. பிரின்சிபல் டிஃபென்ஸ் மினிஸ்டரோட செக்ரட்டரியோ இல்லை கேபினெட் செக்ரட்டரி யாருமே பேர் போடல. தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி ஏன் கூப்பிடுறாரு? ஒன்றிய அரசு நிகழ்ச்சிக்கு ஏன் தமிழ்நாடு அரசுடைய தலைமை செயலாளர் கூப்பிடுறாரு? முச்சவன வேற அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டீங்க பாவம் ஒரு மணி நேரத்தில். அதில் வேற ஒரு சூட்சமும் இருக்குது, அதை அப்புறம் தனியாக பேசுவோம் இன்னொரு வீடியோவில். இதுதான் நடக்குது. ஓகேவா? அடுத்தபடியாக முருகன் ப்ரெஸ் மீட் வச்சு விளக்கம் கொடுக்குறார். Annamalai என்ன சொல்றாரு, சமாதிக்கு போனதுக்கு நான் கலைஞரெல்லாம் வந்து இது எலெக்ஷன் முடிஞ்சோன்னு என்ன சொன்னார்? கருணாநிதி வாரிசாக இருந்தால் வேணா என்னால் அரசியலை சாதிக்க முடியும் அப்படின்னு வாரிசு அரசியல்னு விமர்சனம் பண்ணிட்டு அவர் தலைவர் 5 வாட்டி சிஎம்மாக இருக்காரு அப்படின்னு நீங்கள் வந்து திமுக செய்தி தொடர்பாளர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு Annamalai. அதுக்கு தான் வந்து உதயகுமார் சொன்னோடனே உதயகுமாருக்கு வந்து நான் காலெல்லாம் விழமாட்டேனா அப்படின்னாரு. Annamalai காலில் விழுந்த வீடியோவெல்லாம், கூட போட்ட வீடியோ, கை கட்டி பவ்யமான என்ன வீடியோவெல்லாம் நேற்றே எடுத்து போட்டாங்க. அது முடிஞ்சா இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய மூத்த அமைச்சர், மக்களால் அதிகம் விரும்பப்படக்கூடிய ஒரு அதிமுக அமைச்சர் செல்லூர்ராஜு சொல்லியிருக்கார். இந்த வடிவேலு காமெடியில் வர மாதிரி சூனா பானா சூனா பானான்னு சுற்றிக்கிட்டு இருக்காப்புல Annamalai, அறவை கடத்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, திருந்த சொல்லுங்க, எப்போ திருந்து வரும் பார்க்கலாம்.
டிஎம்கேவை நடுவுல வச்சு இந்த பக்கம் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் அடிச்சுக்கிறாங்க போலயே.
ரொம்ப நாளாக வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னு ஒரு பர்செப்ஷன் வச்சு ஏடிஎம்கே போட்டு அடி அடின்னு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஏடிஎம்கேக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, போட்டு அடிக்கணுமே அடிக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ இல்லாத ஒரு இப்போ ஏடிஎம்கே கூட்டணி விட்டு வெளியே வந்துருச்சு. அப்புறமா என்ன சொன்னாங்க, பிஜேபி வேணும்னே வந்து அவங்களா ஸ்க்ரீன் பிளே பண்ணி முஸ்லீம் ஓட்டுக்காக பண்ணாங்க அப்படி இப்படின்னாங்க. இப்போ இந்த பக்கம் பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு ஸ்கெட்ச் நீங்கள் தானே போடுறீங்க, நீங்கள் தான் வந்து சான்ஸ் கொடுக்குறீங்க. ராஜ்நாத் சிங்கை கூட்டது நீங்கள் தான், கட்சி கலந்துக்காதுன்னு சொல்லிட்டு ஆட்சி கலந்துக்குன்னு போனது நீங்கள் தான். சைலேந்திர பாபுவை திருப்பி அனுப்பும்போது தையா தக்கான்னு குதிச்சு நீங்கள் எஸ்கே பிரபாகரை இது பண்ணியிருக்காரு. அப்போ ஆளுநர் அமைதியாக இருக்காரு. திராவிட மாடல் அரசுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, திராவிடியன் அல்காரத்தம்னு உதயநிதி பேசுகிறாரு, திராவிடம் பிரிவினைவாதம் பேசுறதுன்னு ஆளுநர் சொன்ன பிறகு அடுத்த நாள் உட்காந்து நீங்கள் கை குலுக்குறீங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது? பார்க்குற எங்களுக்கு என்ன தோணும்? அப்போ வக்பு வாரிய மசோதா கொண்டு வந்திருக்காங்கங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, அதுக்கு பிறகு என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க? போராட்டம் பண்ணலாம்ல Modi அரசுக்கு எதிராக, சட்டம் பண்ணலாம், வழக்கு தொடரலாமே. ஏன் இன்னொரு பாயிண்ட்டையும் சேர்த்து பேசுவோம். மக்களவை சபாநாயகர் தேர்தலில் இது காங்கிரஸ் ஆதரவு வேட்பாளருக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு அடமுச்சவர் டிஆர் பாலு, மறுக்க முடியுமா?
பார்ப்போம் இதுக்கப்புறமும் வந்து இதே சம்பவங்கள் தொடருதா அப்படின்னு, இவங்களுடைய உறவு வந்து எந்த அளவுக்கு நீளுது அப்படிங்கிறத.
இதுல இன்னொன்று வந்துட்டாங்க, இந்த திமுக அண்டா அப்படின்னு ஒரு கேரக்டர் சுத்தின்னு இருக்கும். அந்த அண்டா வந்து இப்போ ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்துருக்குது, நாளைக்கு கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க, பாஜக ஆதரவு கொடுக்க நிலம் வந்தாலும் கொடுப்போம், வேணா நீட்டு விலக்கு மட்டும் கேட்டுக்குவோம் அப்படிங்கிற வரைக்கும் வந்துட்டாங்க. ஜஸ்டிஃபிகேஷன் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ
என்ன விட்டா கட்சியவே வந்து பிஜேபியோட சேர்த்துருவாங்க போலயே.
அது சேர்க்க மாட்டாங்க. 26 எலெக்ஷன் வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டாங்க. 26 அரசியல் வரைக்கும் நேரடி கூட்டணி இருக்காது, தேர்தல் கூட்டணி கிடையாது. ஏன்னா நீங்கள் டெபாசிட் டப்பா டான்ஸ் ஆடின்னு தெரியும், டெபாசிட்டே போயிடும். அதனால 26 எலெக்ஷனில் ஜெயிச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. நடுவில் வந்து மறைமுகமாக என்னென்ன பண்ணணுமோ நேக்கா அதை பார்த்து பண்ணிக்குவாங்க.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.